அறுபடை வீடுகளில் ஐந்தாவது படை வீடாக விளங்கும் திருத்தணி முருகன் கோவில் முருகனின் கருணை பார்வையை பக்தர்கள் பெறும் தலமாக அமைந்திருக்கிறது. 700 அடி உயரமுடைய மலைக்குன்றின் மீது இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது. இந்த தலத்தில் முருகனின் வாகனம் யானை. இத்தல யானை வாகனம் சந்நிதியின் வெளியே பார்த்தபடி இருப்பது மற்றொரு சிறப்பு. அலங்காரத்தின் போது மட்டுமே முருகன் வேல் சேவல் கொடியுடன் காட்சி தருகிறார். ஐராவதத்தை சீதனமாக தந்ததால் தேவலோகத்தில் ஐஸ்வர்யம் குறைந்து போனதாம். இதனால் ஐராவதத்தின் பார்வையை தேவலோகம் நோக்கி இருக்க வேண்டும் என்று முருகனிடம் இந்திரன் வேண்டிக் கொண்டாராம். அதனால் ஐராவதம் தேவலோக திசையான கிழக்கு நோக்கி பார்க்கிறது என்கின்றன புராணங்கள். 1,00,000 ருத்ராட்சங்களால் ஆன ருத்ராட்ச மண்டபம்தான் உற்சவர் சன்னதியாக விளங்குகிறது. திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதரின் பாடல் பெற்ற தலம் இது. அத்துடன் முத்துசாமி தீட்சிதரும் இந்த தலத்தின் பெருமையை பாடியிருக்கிறார். சங்ககால புலவர் நக்கீரர் இயற்றிய திருமுருகாற்றுப்படையில் இந்த கோயில் குறித்த குறிப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன. அருட்பிரகாச வள்ளலார் தன்னுடைய திருவருட்பாவில் இந்த திருக்கோயில் முருகனை பற்றி பாடியிருக்கிறார். திருத்தணிகையில் முருகனை வழிபட்டு தாரகாசுரனால் கவரப்பட்ட தன்னுடைய சக்கராயுதம், சங்கு ஆகியவற்றை திருமால் மீண்டும் பெற்றிருக்கிறார்.